Hi viewers.
வணக்கம் உறவுகளே. என்னடா இன்னைக்கு நாங்க வந்திருக்கோமே நீங்க நினைக்கிறீங்க. ஆனா என்ன பண்ண,
சிவா ஒரு ஃபைட் பண்ணிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருக்கான். அதனால தான் அவனால வர முடியல.
பிறகு ரம்யா அக்காவை வேற வெளியே எங்கேயும் விட மாட்டான்னு சொல்லிட்டாங்க அவங்க மாமியார். அதனால அந்த அக்காவாலையும் வர முடியல. அதான் நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம் உங்ககிட்ட பேசுறதுக்கு.
என்ன பேச போறோம்?
என்னங்க நேற்று ரம்யா அக்கா சொன்னாங்கல்ல?
ஆமா, தங்கச்சி சொன்னாலானே மறந்து போயிட்டேன்.
ஆமாங்க, அவங்க ஜோடி எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு வியூவர்ஸ் கிட்ட கேட்டாங்களாம். அதான் பிடிச்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். நிறைய பேர் பண்ணிருக்காங்கங்க, நான் கூட பார்த்தேன்.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? பார்த்தா மட்டும் போதுமா, சொல்ல வேண்டாமா?
சொல்ல சொல்லிதாங்க சொன்னாங்க. இருந்தாலும் நான் ஒரு ஆர்வத்துல பார்த்துட்டேன்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாருக்கிட்டையும் சொல்லு.
சரிங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் முத்துலட்சுமி சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அப்புறம் Vasanth brother, Bhavani sister, Abu Huraira sister, Sarojini sister, Sathyakala sister, Kokila sister, தர்மபுரியிலேருந்து Udaya sister, Nirmala Devi sister, Vijaya sister, Sangeetha sister, Mubarak sister, Valli sister, Aishwarya sister, Nithyavathi sister, சிங்கப்பூர்ல இருந்து Anandhi sister, Jayashree sister, Shanthi sister, Sushmita sister, Padmavathi sister, Fathima sister, Sasi sister, Asmai sister, Parimala Devi sister, Annam sister, Suganthi sister, Vijayalakshmi sister, Bhagya sister, கடைசியா செல்வ புஷ்பம் சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க.
அடேங்கப்பா, இத்தனை பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
ஆமாங்க, அவங்க தான் பார்க்க சூர்யா ஜோதிகா மாதிரி இருக்காங்களே. பிறகு அவங்கள யாருக்கு தான் பிடிக்காது?
ஆமா பெரிய பொண்ணு.
கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே போல எப்பவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
மாமா. என்ன ராமகிருஷ்ணா?
சிவா அண்ணனால வர முடியல, அதனால கமெண்ட் படிக்க சொன்னாங்களே, படிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் படிச்சாச்சு ராமகிருஷ்ணா.
ஓ அப்படியா?
ஆமா ராமகிருஷ்ணா, நீங்க என்ன இந்த பக்கம்?
நாங்க ரெண்டு பேரும் வியூவர்ஸை பார்க்க வந்தோம்.
நாங்களும் அதுக்காக தான் வந்து நிக்கிறோம்.
சரி மாமா, நீங்க ஃபர்ஸ்ட் பேசுங்க, பெரியவங்க நீங்க.
சரி ராமகிருஷ்ணா, பெரிய பொண்ணு நீ சொல்லு.
ஆ சொல்றேங்க. எங்களை நீங்க அதிகமா பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா எங்களோட இது வந்து அரேஞ்ச் மேரேஜ், அவங்களோட இதெல்லாம் லவ் மேரேஜ். அதனால உங்க எல்லாருக்கும் அவங்களே நல்லா தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய கல்யாணத்துல தான் எல்லாருமே மீட்டே பண்ணாங்க. அதனால எங்களை மறந்துடாதீங்க.
யாரும் மறக்க மாட்டாங்க அத்தை. உங்களை மறக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து உங்க ஜோடி தானே இருக்கு. உங்க ஜோடியை எப்படி மறப்பாங்க? சரியா சொன்ன ராமகிருஷ்ணா.
எங்க ஜோடி எப்படி இருக்குன்னு இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு நாங்க கமெண்ட் ரீட் பண்றோம். அப்புறம் என்ன ராமகிருஷ்ணா, ஏதோ வியூவர்ஸ் கிட்ட பேசணும்னு சொன்னியே, பேசு.
சரி மாமா, பேசுவோமா கையில?
சரி ராமகிருஷ்ணா, சொல்ல வந்ததை சொல்லிட்டு போவோம். எல்லாரும் வீடியோ பார்க்க வெயிட் பண்றாங்க.
சரி சரி சொல்றேன். வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும். அதனால லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா வியூவர்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அவங்க பண்ணிருவாங்க ராமகிருஷ்ணா, வா போலாம், அவங்க வீடியோ பார்க்கட்டும்.
ஆமா ராமகிருஷ்ணா, நாம போவோம் வா.
சரி மாமா போவோம். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
திவ்யா,
வாரேன் வாரேன்.
அந்த அண்ணனை பத்தியா ஜோதி?
ஆமா ரமேஷ், நம்ம ரெண்டு பேரும் கூட வந்தோடனே மறந்துட்டாவா. அந்த அண்ணன் கூப்பிட்டது ஓடி போயிட்டா.
ஆமா ஜோதி, போகுமா செல்லம்?
போலாங்க.
வண்டியில ஏறு.
Bye Jothi, bye Ramesh, bye Divya.
Bye Divya, bye அண்ணே, பாய் ரமேஷ், பாய்மா.
பாய் அண்ணே, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா, நீங்களும் பார்த்து போங்க.
சரி அண்ணே.
வா ஜோதி, நம்ம ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோம்.
நேரம் ஆயிட்டு.
2 நிமிஷம் ஆகுமா? வா, ஏன் காஃபி குடிச்சிட்டு போலாம்.
சரி வா போவோம்.
நீ அன்பாய் பார்க்கும் பார்வையிலே என் ஜீவன் வாழுதடி.
பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது இந்த திருட்டு கழுத. 2-3 நாளாவே லேட்டா வரா லேட்டா வரான்னு சொன்னா அவ அம்மா. அதே மாதிரி ஊர் சுத்துதா. எவனோ ஒருத்தன் கூட கையை வேற புடிச்சிட்டு உட்காந்துருக்கான். அவளை பிடிச்ச கையை உடைக்கணும். திருட்டு ராஸ்கல், என் பொண்ணு கேக்குதாடா உனக்கு? போலீஸ்காரன் பொண்ணு உனக்கு வேணுமோ? என் பொண்ணுன்னு தெரிஞ்சு அவ கையை பிடிச்சிட்டு இருக்கன்னா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு. இந்த திருட்டு கழுதி அவனை கையை பிடிக்க அனுமதிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நாயும் அவ கையை விடாம பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ராஸ்கல் ஒண்ணு, எனக்கு காதல்னாலே பிடிக்காது. நீ காதல் பண்றியோ? நீ எப்படி காதலிக்கிறேன்னு நானும் பாக்குறேன். இந்த காதலை நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். அவனை எனக்கு இப்பவே அவனை கரகரான்னு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கை வேற கால் வேற பிக்சர் இல்லாம வருது. பொறுமையா இரு தன்ராஜ், ஆத்திரப்படாத. அவன் யாரு என்னன்னு முதல்ல விசாரிப்போம், அதுக்கப்புறம் அவனை பாத்துக்கிறேன். இப்ப போவோம். பைத்தியம் பிடிக்கும் எனக்கு. டிரைவர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
போயிட்டு வரேன் ரமேஷ்.
போறியா?
நேரம் ஆயிட்டுடா, அம்மா திட்டுவாங்க. போயிட்டு வரேனே, நீ பார்த்து போ.
சரிடி, கால் பண்ணு.
சரி ரமேஷ், நீ போ, என்ன பார்த்துட்டு இருக்க?
நீ போ முதல்ல, அதுக்கப்புறம் நான் போறேன்.
சரிடா.
ஆபீஸ் விட்டுருச்சு, மறைஞ்சு நிப்போம். அன்னைக்கு நீ செருப்பாலேயே அடிப்பேன்னு சொன்ன, இன்னைக்கு நான் உன்னைய என்ன பண்றேன் பாரு. உன்னை அவமானப்படுத்தாம விட மாட்டேன். இந்த அவமானம் தாங்க முடியாம நீ வீட்டுல போய் தூக்கு போட்டு தொங்கிரு, இல்ல விஷத்தை குடிச்சு செத்துரு. ஆனா நீ இன்னைக்கு சாவ போறது உறுதிடி. சரி மறைஞ்சு நின்னுப்போம். அவ வார நேரம் தான், நம்ம நிக்கிறது தெரிஞ்சா வரமாட்டா.
என்ன இன்னும் பஸ் வர காணும்? வந்துட்டு போயிட்டா என்ன? எனக்கு வேற நேரம் ஆகுதே. யார்கிட்ட கேட்க? இங்க ஒருத்தங்க நிக்காங்க, அவங்ககிட்ட கேட்போம். Excuse me boss. ஐயோ, காது கேட்க மாட்டேங்குது போலயே. Hello boss.
என்ன
பஸ் போயிட்டா?
என்ன பஸ்?
இல்ல பாஸ், எனக்கு பாளையங்கோட்டைக்கு போகணும், அதான் பஸ் போயிட்டான்னு கேட்கறேன்.
பஸ் எப்போ வரும்னு தான் கேட்பாங்க எல்லாரும். நீ என்ன பஸ் போயிட்டான்னு கேக்குற?
இல்ல பாஸ், நான் இந்த ஊருக்கு புதுசு, பஸ் எப்போ வரும் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது.
அதை ஏன் என்கிட்ட கேட்க?
இல்ல பாஸ், இங்க வேற யாரும் இல்ல, நீங்க மட்டும் தான் நிக்கீங்க. அதுவும் ரொம்ப நேரம் நிக்கிற மாதிரி தெரியுது. அதான் பாஸ் உங்ககிட்ட கேட்கறேன்.
நான்லாம் பஸ்ஸை பார்க்கல, பஸ் வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியாது.
என்ன பாஸ் சொல்றீங்க? ரொம்ப நேரமா நிக்கிற மாதிரி தெரியுது, ஆனா பஸ் போனதை பார்க்கலன்னு சொல்றீங்க.
நீ பஸ் போனதை பாத்தியா?
இல்ல பாஸ், நீங்க ரொம்ப நேரம் நிக்கிற மாதிரி தெரியுது, அதான் உங்ககிட்ட கேட்டேன். பஸ் வந்ததுன்னா நான் போயிருக்க மாட்டேனா?
நான் ஏன் உங்ககிட்ட கேட்க போறேன்?
அப்ப இன்னும் வரல.
சரி பாஸ், நீங்க ஏன் பாஸ் அங்க நிக்கிறீங்க? மரத்துல எறும்பு இருக்கும்.
எறும்பு கடிச்சா நான் பாத்துக்கிறேன், நீ போவோம் வேலையை பார்த்துக்கிட்டு.
உங்க நல்லதுக்கு சொல்றேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. என்ன பாஸ் நீங்க? மனுஷனுக்கு மனுஷன் ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த ஊருக்கு நான் புதுசுங்க போய் தானே கேட்கறேன். திருநெல்வேலிக்காரங்க எல்லாரும் ஹெல்ப் பண்றவங்களா தான் இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க தான் எகத்தாளமா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்களும் பஸ்ஸுக்காக தானே நிக்கிறீங்க?
யார் சொன்னா நான் பஸ்ஸுக்காக நிக்கிறேன்னு?
அப்ப எதுக்கு பாஸ் நீங்க நிக்கிறீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்க, ஆனா பஸ்ஸுக்காக நிக்கலன்னு சொல்றீங்க. யாரையாவது பார்க்க நிக்கிறீங்களா?
இதெல்லாம் நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும்? நீ ஃபர்ஸ்ட் யாரு? வந்ததுல இருந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்க. நான் எதுக்கும் நிப்பேன், உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன பாஸ் நீங்க மூஞ்சில அடிச்சாக்கள பேசுறீங்க? நான் எவ்வளவு மரியாதையா பேசுறேன். நீங்க என்னன்னா ஒரு நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறீங்க. மரியாதை உங்களுக்கு என்னன்னே தெரியாதா?
எங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும், நீ பேசாம போ.
பஸ் வந்தா தானே பாஸ் நான் ஏறி போக முடியும். பஸ் வரல, அதனால தான் பேசிட்டு நிக்கிறேன்.
அப்போ நீ பேசாம கூட நிக்கலாம்.
என்ன பாஸ் நீங்க இப்படி எடுத்தறிஞ்சு பேசுறீங்க?
பேச பிடிக்கலன்னு அர்த்தம்.
ஓ அப்படியா பாஸ், எனக்கு அது தெரியாம போச்சே. வெளியூர்காரன் பாத்தீங்களா, அதான் வெள்ளந்தியா இருந்துட்டேன். நீங்க மறைஞ்சு நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லவே இல்லையே பாஸ்.
உன்கிட்ட பேச பிடிக்கலன்னு நான் சொன்னோம்ல, நான் ஏன் உன்கிட்ட காரணம் சொல்லணும்?
நீங்க யாருக்காக பாஸ் நிக்கிறீங்க?
இவன் விட மாட்டான், சொல்லிடுவோம். என் வைஃப்காக நிக்கிறேன்.
வைஃப்காகவா? வைஃபை பார்க்கணும்னா கெத்தா என்னைய மாதிரி நிப்பீங்களா? அதை விட்டுட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறீங்க. உங்க வைஃப் யாரையும் பாக்குறாங்களான்னு வேவு பாக்குறீங்களா?
உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத விஷயம்? நீ கேட்டதுக்கு நான் சொல்லிட்டேன். ஒழுங்கா பேசாம நின்னு. பஸ் வந்தது கிளம்பி போய்கிட்டே இரு. இந்த கேள்வி கேட்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. அண்ணா பஸ் வந்துட்டு போ. பாளையங்கோட்டை பஸ் தான் போ.
ஆமா
ஏய், நீ கேட்ட பாளையங்கோட்டை பஸ் தான் அது. நீ ஏன் யாராம நின்ன?
பாஸ், நான் பஸ் ஏறதுக்கே வரலையே.
பிறகு எதுக்கு வந்த?
நீ முதல்ல அங்க இருந்து வெளியே வா, நான் சொல்றேன்.
நான் எதுக்கு வெளியே வரணும்? எனக்கு இங்க வேலை இருக்கு.
மரத்துக்கு பின்னாடி என்ன வேலை பார்க்க போற நீ?
என்ன மரியாதை இல்லாம பேசுற?
இவ்வளவு நேரம் நீ எனக்கு மரியாதை கொடுத்தியா?
உனக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கணும்?
அப்போ உனக்கு ஏன்டா நான் மரியாதை கொடுக்கணும்? பொறுக்கி நாய, வெளியே வாடா.
ஏ, நீ யாரு?
நீ இப்போ வெளியே வாரியா இல்ல உன் சட்டையை பிடிச்சி இழுக்கட்டா? நீ சொன்னா கேட்க மாட்டே.
கையெடுறா. நீ என்ன போலீஸா?
ஆமாடா, நான் போலீஸ் தான். உனக்கு என்னடா பஸ் ஸ்டாண்ட்ல வேலை?
சார் சார் சார், நான் சும்மா தான் சார் நிக்கிறேன்.
வைஃப்காக நிக்கிறேன்னு சொன்னேன். எந்த ஆபீஸ்லடா வேலை பார்க்குற உன் வைஃப்?
சார் இந்த ஆஃபீஸ்ல தான் சார்.
அப்போ நம்பர் கொடு.
சார் அது வந்து
நம்பர் கொடுன்னு சொன்னேன்.
சார் சார் நம்பர் தெரியாது சார்.
அப்போ உன் பொண்டாட்டி நம்பர் உனக்கு தெரியாது? பொய். உன் பொண்டாட்டி நம்பர் உனக்கு தெரியாது? பொய் சொல்றேனே.
சார் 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 பொண்டாட்டிலாம் இல்லை சார்.
வேற யாரை பார்க்க நிக்க? ஆபீஸ்ல இருந்து வர பொண்ணுங்களை பார்க்கறதுக்கு நிக்கியா? ராஸ்கல், வா, இப்பவே உன்னை ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போறேன்.
சார் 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 வேண்டாம் சார், நான் இன்ஜினியர் சார், எனக்கு இந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லை சார்.
எந்த மாதிரி பழக்கம் இல்லைங்க?
சார் சார் நீங்க சொன்னீங்களா பொண்ணுங்களை பார்க்கறதுக்கு அப்படி இப்படின்னு, அந்த மாதிரிலாம் எனக்கு பழக்கம் இல்லை சார்.
நான் அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து வரல சார்.
அப்போ கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுங்களை மட்டும் தான் பாப்பியோ?
சார் என்ன சார் பேசுறீங்க? நான் எப்படி சார்? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல சார்.
அப்போ அன்னைக்கு பேசிட்டு இருந்தது யாரு? அந்த பொண்ணு பஸ்ல ஏற போகும்போது உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனான்.
என்ன சார் சொன்னா?
உனக்கு ஞாபகம் இல்லையா? நான் கேட்டேனே, செருப்பாலே அடிப்பேன்னு சொன்னாலே. அந்த பொண்ணு யாரு? தனியா நிக்கான அவகிட்ட வம்பு பண்ணியா? அப்ப அதுக்கு தான் மறைஞ்சு நின்னியா? இன்னைக்கு அவ வருவான்னு தானே நீ பக்கத்துக்கு மறைஞ்சு நின்ன.
சார் என்ன சார் பேசுறீங்க? அவனை கட்டிக்க போற பொண்ணு சார்.
என்னடா சொன்ன? அவ நீ கட்டிக்க போற பொண்ணா? அவ ஏற்கனவே கல்யாணம் முடிச்சவ தானே?
சார் சார் அப்படிலாம் இல்ல சார், அவளுக்கு கல்யாணம் எல்லாம் ஆகல சார்.
நான் அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன், அவளுக்கு கல்யாணம் ஆகல நான் சொல்றேன்.
சார் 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 உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
அவ என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்டா, பொறுக்கி நாயே. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்டா அவ பிரச்சனை இதை?
சார் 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 நான் அவ தாய் மாமா சார்.
அவ தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாளா? வேற ஏன் அவ பின்னாடி அலையுது?
சார் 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 நான் தப்பான இடத்துல எல்லாம் அப்படி அலையல சார்.
வேற என்ன நினைச்சா அவ பின்னாடி போற? அவ புருஷனை கொண்டுட்டு அந்த இடத்துல இருக்கலாம்னா.
சார் என்ன சார் சொல்றீங்க? நான் எப்படி சார் அப்படி நினைப்பேன்? என் அக்கா பொண்ணு சார், அவன் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். முதல்ல கையெடுங்க சார். ஏன் சார் இப்படி வேணும்னே வம்பிழுத்து அடிக்கிறீங்க? நான் நல்ல குடும்பத்து பையன் சார்.
நீ நல்ல குடும்பத்து பையன்னா கல்யாணம் முடிஞ்ச அவ பின்னாடி போகாம இருந்திருக்கணும். நீ ஏன்டா அவ பின்னாடி போய் டார்ச்சர் பண்ற?
நான் அப்படி எதுவும் பண்ணல சார். அவ என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி நினைச்சிட்டு தான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பா.
யார்கிட்டடா நடிக்கிற? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எப்படியாப்பட்டவன்னு எனக்கு தெரியும். நீ என்கிட்ட நல்ல மாதிரி நடிக்காத. உன்னை இப்போவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுறேன்.
சார் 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 வேண்டாம் சார். நான் இனிமே அவ பின்னாடி போக மாட்டேன் சார். எனக்கு அம்மா இருக்காங்க சார். அவங்க வேற கை கால் விளங்காதவங்க. நான் இல்லைன்னா அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது சார். என்னை விட்டுருங்க சார், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நான் இனிமே அவ பின்னாடி போக மாட்டேன்.
அவ பின்னாடி இனிமே போக கூடாது. மீறி போனேன்னு தெரிஞ்சது உன்னை ஜெயில தூக்கி போட்டு ஆயுசுக்கும் கழுத்திங்க வச்சிருவேன். என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார்.
அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு கை கால் முடியாதுன்னு சொன்னதுனால தான் உன்னைய நான் இப்படியே விட்டுட்டு போறேன். இல்லைன்னா உன்னைய இப்போ வேணா ஜெயில தூக்கி போட்டுருவேன்.
ஏன்டி நெட்ட மாடு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டியா? உன்னைய விடுவனா நான்? உனக்கு எவ்வளவு தைரியம் என்னைய போலீஸ் வச்சு அடிக்க வச்சிருக்க? உன்னைய சும்மா விட மாட்டேன்டி. இந்த உலகத்துல நீ எந்த மூலையில இருந்தாலும் உன்னைய நான் விட மாட்டேன்.
என்னடா சொன்ன? இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் நீ அவ எந்த மூலையில இருந்தாலும் நீ விட மாட்டேங்கிற. உன்னைய அப்படியே காலை நவுட்னா என்ன?
ஆ விடுங்க சார்.
இனிமே அவன் நினைப்பே உனக்கு வரக்கூடாது. ஆ
ஆ சார், கால் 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 விடுங்க சார்.
போமாட்டேன்னு சொல்லு. அவ பக்கமே நீ தலை வச்சு படுக்க கூடாது.
சரி சார், சரி சார், விடுங்க சார்.
இனிமே ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு நீ உயிரோட இருக்க மாட்டே. ஜெயிலெல்லாம் தூக்கி போட மாட்டேன். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் போலீஸா இருக்கணும்ல உன்னைய ஜெயில போடுறதுக்கு.
அப்போ நீ போலீஸ் இல்லையா?
நான் போலீஸ் இல்லடா, பப்ளிக். இனிமே ஏதாவது பிரச்சனை பண்ண உனக்கு நான் இந்த இடத்துல சமாதி கட்டிடுவேன். அவளை எதிர்பார்த்தா நிக்கிற ஒருக்கி நாய எஞ்சி ஓடுறா. இல்லைன்னா இங்கே மிதிச்சு உன்னைய சமட்டி எடுத்துருவேன்.
போறேன் போறேன், விட மாட்டேன்டி உன்னைய.
விட மாட்டேன் நான் சொல்றேன். உயிர் வேணும்னா எந்திரிச்சு ஓடுறா.
சிவா,
என்ன மச்சான்?
சரியான அடி அந்த ராஸ்கலுக்கு.
அடிச்சு என்ன பிரயோஜனம் மச்சான்?
ஏன் அப்படி சொல்ற?
அவன் அடி வாங்கிட்டு போறான், ஆனாலும் அவளை சும்மா விட மாட்டேன்னு தான் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ அவன் கேட்கற மாதிரி தெரியல. அவன் திருந்த மாட்டான், ஜாக்கிரதை.
அப்படின்னா?
ஆமா மச்சான், என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும்.
சரி சிவா, ஊட்டிக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கிடுவோம். இப்போதைக்கு இது யாருக்கும் தெரிய வேண்டாம். தங்கச்சிக்கிட்டையும் சொல்லிடாத.
சரி மச்சான்.
வள்ளியம்மா, உன் மாமனும் மருமகனும் வந்தாச்சா? அது ரெண்டு பேரும் வார நேரம் தாம்மா. ஏன் உனக்கு தெரியாதாங்க? இன்னைக்கு ஏன் புதுசா கேட்க? கேட்டது தப்பாங்க. நீ எது கேட்கன்னு எனக்கு தானே தெரியும். எது கேட்க? ஆமா, அந்த புள்ள உன்னைய தலையை பின்னி போட சொன்னா. நீ என்ன குதிரவால் கட்டிட்டு இருக்கல்ல? நீ குதிரவால் கட்டிருக்கிறதா பார்த்தானா அவன் முடி வெட்டி விடுவான் தானே நீ கேட்க? வெட்டுவா, வெட்டதுக்கு நான் தலையை கொடுத்துட்டு இருப்பேன் பாரு. ஏம்மா அவ மட்டும்னா பரவாயில்ல, ஏன் மௌனம்ல சேர்ந்திருக்கான்? அவன் பெரிய இவன் பொண்டாட்டி பர தலையை அலைதான், பொண்டாட்டி தாசம் மாதிரி. ஏம்மா எல்லாரும் கல்யாணம் முடிச்ச பொண்டாட்டி பரத்தால தான் அலைவாவ? உன் அம்மாவும் வித்தியாசமா அலைதாண்டி, ரொம்ப தான் காணாததை கண்டுக்கிட்டோம்னு அலைதான். ஆமாம்மா, அவ காணாதவ தானே. 15 வருஷமா என் பிள்ளைய நினைச்சிட்டு இருந்திருக்கா, அவ மனசுல சுமந்துட்டு இருந்திருக்கா. அது இவளுக்கு தெரியாம போச்சு பாரு. இல்லாட்டா என் பிள்ளை எப்பவோ நல்ல பிள்ளையா இருக்கும். இப்போ இவளால அவன் மாறி கிடக்கிறத நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். நல்லா மாறிட்டான். பிறகு என் பிள்ளைக்கு என்ன குறை? உன் பிள்ளை குறையே இல்லம்மா, அவ கூட சந்தோஷமா தான் இல்லை. ரெண்டு பேரும் நல்லா நடிக்காம. சும்மா அதே சொல்லாதம்மா, அவிய நல்லா இருப்பாவ. அப்ப நான் சொன்னது உண்மைதானே? அதெல்லாம் இல்லம்மா, அவிய நல்லா தான் இருக்காவ, சந்தோஷமா தான் இருக்காவ. நீ தப்பான கண்ணோட்டத்திலே பார்க்க, அதனால உனக்கு தப்பா தெரியுது. ஆனா அவிய ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்காவ. நேரத்தெல்லாம் பாரு, உன் முன்னாடி விளையாண்டுட்டு தானே அலைஞ்சாவ. இங்கெல்லாம் விளையாடதான் செய்தாவ என்கிட்ட. வேற எங்க விளையாடணும்? நான் சொல்லிதான் உனக்கு தெரியுமோ? சும்மா இருமா, வண்டி சத்தம் கேட்க அவிய வந்துட்டாவன்னு நினைக்கேன். என்னது வந்துட்டாவளா? வாமா கையில. ஆமாத்தே, கிழவி எங்க ஓடுதா? எங்க ஓடிட்டாளா? இவ்வளவு நேரம் என்கிட்ட தானே பேசிட்டு இருந்தா? கதவு கொடுத்த சத்தம் கேக்கு. ஆமா ஆமா, நீ வந்தது ஏன் அவ அப்படி ஓடுதா? எங்களை பார்த்து பயப்படுறாங்க போல. அவன் ஏமா உங்களை பார்த்து பயப்படுதா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் கேட்டனா, ஏன் இன்னும் வரலையா அப்படின்லாம் கேட்டா. இப்போ ஏன் வீட்டுக்குள்ள போய் கதவு பூட்டினான்னு தெரியலையே.
அது ஏன்னு எனக்கு தெரியுமா?
ஏன் ராமகிருஷ்ணா?
கையில கண்டுதான் பயந்து ஓடுதா?
என்ன சொல்லுத? இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா நான் யாரையும் கண்டு பயப்பட மாட்டேன்னு. இப்போ இவளை கண்டு பயந்து போறாங்க.
காரணம் இருக்குமா?
உங்க வண்டி சத்தம் கேட்டு அவங்க வந்துட்டாவன்னு தான் சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லிட்டு நான் திரும்ப தான் செஞ்சிருக்கேன். ஆளக்காங்கல நான் தான் பார்த்தேனே, அப்போ தானே ஓடினாவே. சரிம்மா, ஏதோ ரகசியம் இருக்கு உங்களுக்குள்ள.
ரகசியம்லாம் இல்லம்மா, அது ஒரு சப்ப காரணம்.
ராமகிருஷ்ணா எதுவும் சொல்லாத, அவ உள்ள இருந்து கேட்டுட்டு இருப்பா.
ஆமா கையிலு, அதுவும் சரிதான்.
சரி, கை கால் கழுவிட்டு வாங்க, வந்து சாப்பிடுங்க. சரி அத்தை, வா ராமகிருஷ்ணா போவோம்.
ஆ சரி கையிலு.
ஏ கிழவி, உன்னை நான் தலையை பின்னி போட சொன்னேனே, நீ போடல தானே?
என்ன கையில சொல்லுத?
ஆமா ராமகிருஷ்ணா, அவ ஓடும்போது தான் நான் பார்த்தனே. அவ குதிரவளும் பின்னாடி தானே போயிட்டு இருந்துச்சு. நான் நேற்று அவ்வளவு சொல்லியிருக்கேன், நீ இன்னும் கேட்காம குதிரவாளா போட்டுட்டாலே இத.
சரி கையில விடு, உன் கத்திரிப்பானுக்கு வேலை வந்துருச்சு.
ஆமா ராமகிருஷ்ணா, ஆனா இவ வெளியே வர மாட்டேங்காளே.
சாப்பிடுறதுக்கு வெளியே வருவாள்ல, அப்ப பிடிப்போம்.
அதுவும் சரிதான், அதான் சாப்பிடுறதுக்கு வெளியே வருவாளே. நீ கதவை திறந்தே வை, அவ எப்ப வெளியே வரான்னு நான் பார்க்கட்டும்.
எப்படியும் சாப்பிட வெளியே தானே வருவா கையில, அப்போ பாத்துக்கலாம் அவளை.
சரி ராமகிருஷ்ணா, நீ இவ்வளவு சொல்ற, அதனால போவோம் வா. எம்மாடி, இது என்ன ரெண்டு பேரும் விரட்டிக்கிட்டே அலையுதாவ? நான் வெளியே போக முடியாது போல. நான் பசி தாங்க மாட்டேனே, சாப்பிட போகணுமே. இப்படி என் பரத்தால நிற்காவள ரெண்டு பேரும். நீ ரெண்டு பேரும் சொல்றதை பார்க்க நான் பின்னி தான் போடணுமோ? எனக்கு அப்படி போட்டா எனக்கு பிடிக்காதே. நான் சின்ன வயசுல இருந்தே இப்படி தான் போட்டிருக்கேன். இப்போ வந்தவளுக்காக நான் மாத்தணுமோ? நான் மாற்ற மாட்டேன். கதவு பூட்டி கிடக்கு, இனி என்ன செஞ்சிருவாவ? நான் வெட்டுங்கன்னு தலையை கொடுத்துட்டே இருப்பேன். நானும் அவளான்னு பார்த்துருவேன். என்கிட்டே வா, இந்த செல்லத்தாய்கிட்டே வா. அப்படியெல்லாம் நான் யாருக்காகவும் என்னைய மாற்றிக்கிட முடியாது. நான் மாறவே மாட்டேன். வெட்டுவாளாம்ல முடிய, வெட்டுவா. அவ புருஷன் கத்திரிப்பானுக்கு வேலை வந்துட்டுங்க. வேலை வந்தா அவன் எங்கேயா போய் முடி வெட்ட சொல்லு.
ரம்யா எங்க போயிட்டா? ஓ, பால்கனில நிக்காளோ. ரம்யா ஏண்டி அழுற?
எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குங்க.
அவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்கன்னு நம்ம அப்பவே போயிருந்திருக்கலாம். நீ தான் வேண்டான்னு சொல்லிட்ட. என் பேச்ச கேட்டியா நீ? இப்போ இங்க வந்து அழுதுகிட்டு இருக்க. ஏன் ரம்யா இப்படி பண்ற?
போகும்போதே எங்க போறீங்கன்னு சொல்லி தடங்கல் பண்ணிட்டாங்க. வேற எப்படிங்க நம்ம போக முடியும்? ஒருவேளை நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா அப்படி நினைச்சுதாங்க நான் வேண்டான்னு சொன்னேன். நம்ம வாழ்றது நம்ம குழந்தைங்களுக்காக தானே.
அழாத ரம்யா.
நம்ம எவ்வளோ வேண்டினதுக்கப்புறம் அந்த குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்க சொன்ன சின்ன வார்த்தையினால நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா நம்மளால தாங்கிக்க முடியாதுங்க.
சரி ரம்யா, அழாத. அம்மாவை தானே பார்க்கணும்.
ஆமாங்க.
வா என்னோட.
எனக்கு அத்தை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
வெளியெல்லாம் நம்ம போலடி, வா.
சரிங்க வரேன்.
உட்கார் ரம்யா.
அம்மாவை பார்க்கணும்னு சொன்னேன்.
அதுக்கு தாண்டி உட்காரு. உன் ஃபோன் எங்க?
சார்ஜில்.
சரி இரு, நான் எடுத்துட்டு வரேன்.
யாருக்குங்க கால் பண்ண போறீங்க? அம்மாக்கா?
இல்ல ரம்யா, திவ்யாக்கு.
ஏங்க இந்த நேரத்தில் போய் அவளுக்கு கால் பண்ணுங்கிறீங்க?
சொல்றேன் ரம்யா.
ரம்யாக்கா என்ன இந்த நேரத்தில் வீடியோ கால் பண்றாங்க?
திவ்யா.
சொல்லுங்க மாமா.
அத்தை எங்க திவ்யா?
அம்மா கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா?
இருங்க மாமா, நான் அம்மாவை கூப்பிடுறேன்.
இல்லம்மா இருக்கட்டும், அத்தை ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
நீங்க இருங்க மாமா, நான் கூப்பிடுறேன். அம்மா, அம்மா. என்னடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவள உட்காந்த இடத்துல இருந்து நீ மகாராணி மாதிரி இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? அம்மா சிவா மாமா வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. அப்படியா? உங்களை தான் கேட்டாங்க, அதாம்மா உங்களை கூப்பிட்டேன். அப்படியா? கொண்டா பேசட்டும். இந்தாங்கம்மா. என்ன தம்பி, ரம்யா எப்படி இருக்கா?
அவ நல்லா இருக்காத்த, உங்களை பார்க்கணும்னு ஒரே அழுவ.
அப்படியா? ஏன் அழணும்? என்னதான் வீடியோ காலில் பார்த்துடலாமே, பிறைய அழணும்? நினைச்சா என்னைய பார்த்துடலாம்.
அதைத்தான் அத்தை நானும் சொன்னேன். நீங்களே ரம்யா கிட்ட பேசுங்க.
ஆ கொடுங்க தம்பி. அம்மா ஏன் அழுத? அழக்கூடாது, உட்காந்து பேசுங்கம்மா. ஏம்மா அழுத? என்னைய பார்க்கணும்னு நினைச்சேன், உடனே என்ன வீடியோ காலில் பார்த்தாச்சு. நீ வந்து பார்க்க முடியலன்னு வருத்தப்படுத்தியாங்க. ஆமாம்மா, நான் வரேம்மா உங்க வீட்டுக்கு பார்க்கறதுக்கு. நீ ஏன் அழுத? அழாதம்மா, புள்ள தச்சு அழக்கூடாதுமா. சரிம்மா, நான் அழலை. இப்போ சந்தோஷமா இருக்குமா? ஆஹா, இப்போ எப்படி இருக்கு என் பொண்ணை பார்க்க? அக்கா. என்னடி? அவ்வளோதான்க்கா, உன் டைம் பறி போயிடுச்சு. ஏன்டி எப்படி சொல்ற? ஆமா, இந்த நேரத்தில் தான் நான் மாமா கிட்ட ஃபோன் பேசுவேன். ஐயோ ஆமா, அவர் வேற ஃபோன் அடிப்பாரு. என்னக்கா பண்ண போற? என்னடி பண்ண முடியும்? ரம்யாக்கா வீடியோ கால் பேசிட்டு இருக்காங்க. சரி பேசிட்டு தருவாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். நீ இன்னைக்கு பேசின மாதிரி தான். ஏன் காவியா அப்படி சொல்ற? அம்மாவும் பொண்ணு பேசினா எவ்வளவு நேரம் ஆகும்னு உனக்கு தெரியாது? ஐயோ ஆமா. என்ன திவ்யா இது? ஐயோ என்னம்மா, என்ன திவ்யா இது? அடிக்கடி ஏதோ ஒன்று வந்துட்டு வந்துட்டு போகுது. அக்கா மாமா தான் கால் பண்றாங்கன்னு நினைக்கேன், அதான் நோட்டிஃபிகேஷன்ல வந்து வந்து போகுது. ஆமா காவியா, அது ஒன்றும் இருக்காதுமா, மெசேஜ் தான் வந்துட்டு வந்துட்டு போகுமா இருக்கும். நீங்க பேசுங்க. சரி திவ்யா.
என்ன நான் அப்பவே இருந்து கால் பண்ணிட்டு இருக்கேன், அனதர் கால் அனதர் கால்னு வந்துட்டே இருக்கு. யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? சரி மொட்டை மாடிக்கு போவோம்.
ஆமாம்மா,
யார்கிட்டயோ வீடியோ கால் பேசிட்டு இருக்காங்க போலயே. என்ன வினோத்? ஒன்றும் இல்லைண்ணே. நீங்க என்ன வெளியே வந்தீங்க? இல்லடா, ரம்யா அவளோட அம்மா கூட பேசிட்டு இருக்கா. அத்தை கூடயா? சரி சரி. நீ எங்கடா போயிட்டு இருக்க? நான் மொட்டை மாடிக்கு போறேனே. ஐயோ ஏண்ணே என்னாச்சு? இது ஓன் டைம், நான் மறந்துட்டேனே. எதுக்குன்னு அப்படி சொல்றீங்க? நீ இந்த டயத்துல தானே திவ்யா கூட பேசுவ? ஆமாண்ணே, அதனால என்ன? ஃபோன் பண்ணேன், அவ யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கான்னு வந்துச்சு. அதானே நான் மொட்டை மாடிக்கு போய்கிட்டு இருக்கேன். டேய் அதான்டா சொல்றேன். என்னண்ணே, ரம்யா அத்தையை பார்க்கணும்னு சொன்னா, அதான் அத்தை ஃபோனுக்கு பண்றதுக்கு பதிலா திவ்யாக்கு வீடியோ கால் பண்ணிட்டேன். ஓ அப்படியா? அதனால என்னண்ணே, அண்ணி தானே பேசுறாங்க, பேசட்டும். நான் நாளைக்கு பேசிக்கிட்டுதேன். இப்போ என்ன ஆயிப்போச்சு? சரி வினோத். எவ்வளோ அழகான கண்ணு, அவ பார்க்குற அழகே அழகு. என்ன கியூட்டா இருக்கா ஐயா, அழகு தேவதை. பக்கத்துல இருந்தும் நேரில் பார்த்து ரசிக்க முடியாமையும் பேச முடியாமையும் இருக்கேன். எல்லாம் என் தலையெழுத்து, நான் பண்ண பாடால அவ இப்படி என்னை விட்டு விலகி போயிருக்கா. அவ விலகி இருந்தா என்ன, நான் தான் அவளை ஃபோனில் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேனே. முகத்தை திருப்பிட்டா. கள்ளி, நான் கேமராவில் ஒன்று தானடி பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் என்ன தானே பார்த்துட்டு இருந்தேன், இப்போ மறுபடியும் பார்க்குறா. ஐயோ ஐயோ, நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தானே பார்த்துக்கிட்டு இருக்க. இவ்வளோ காதல் வச்சிருக்க, ஏன்டி சொல்ல மாட்டேங்கிற? ஏன்டி இப்படி நடிக்கிற? மற்றவங்க கிட்ட தான் நடிக்கணும்னு சொன்னோம். உன் மனசுக்குள்ள இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு என்கிட்டயே நடிக்கியே. சொன்னாதான் என்ன? அவ டிவி பார்க்கா, நம்ம ஃபோனில் அவளை பார்ப்போம். அழகான ராட்சசி கொல்றாளே.
என்ன கேமரால தெரிய மாட்டேங்க? ஓ படுத்துட்டாலோ? சரி நம்மளும் படுப்போம்.
மணி என்ன இருக்கும்? ஓ 1 மணி ஆயிட்டா? எல்லாரும் தூங்கியிருப்பாங்க. இதுதான் சரியான நேரம். நம்ம மட்டும் போனால் நல்லா இருக்காது. ராமகிருஷ்ணாவையும் கூட கூப்பிட்டுக்குவோம். இவன் நல்லா தூங்குறான் போலயே. சரி எழுப்புவோம். ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா எந்திரி. ராமகிருஷ்ணா
என்ன மாமன் வந்து எழுப்புது?
எந்திரி, இதான் சரியான நேரம், வா போலாம்.
சரி கையில வா வா போலாம். ஆயுதத்தை எடுத்துக்கிட்டியா?
ஆ அதெல்லாம் ஆல்ரெடி வெளியே தான் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி வா போலாம். கையிலு பாட்டி ரூம் இங்க இருக்கு, நீ எங்க அங்க போற?
ஆயுதம் அங்கே தானே வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன் இரு.
ஏ தனியா போவாதடி, மாமனும் வரேன்.
வேண்டாம் வேண்டாம், இங்கே தான் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ அங்கனே நின்று.
சரி நீ போ, நான் பார்த்துட்டே இருக்கேன். என்ன கையில இது?
நீ தானே கத்திரி கேட்ட?
நான் கத்திரி தான் கேட்டேன், அதுக்காக இந்த புல்லு செடியெல்லாம் வெட்டுற கத்திரி எதுக்கு எடுத்துட்டு வந்த?
ராமகிருஷ்ணா, அந்த கிழவியோட முடி பெருசு, அதனால தான் இதை எடுத்துட்டு வந்தேன். ஒரே வெட்ட வெட்டிடலாம்ல.
சரிதான் கையில, வா உள்ள போவோம்.
ஆமா, கிழவி கதவு பூட்டியிருந்தா என்ன பண்ண?
அதெல்லாம் அவ கதவு பூட்ட மாட்டா கையில.
எப்படி சொல்ற?
அவளுக்கு வயசாயிட்டுல, அதான் திடீர்னு ஏதாவது ஆயிட்டுனா அதான் கதவு பூட்டக்கூடாதுன்னு முன்னாடி சொல்லி தான் வச்சிருக்கோம். அதனால அவ கதவெல்லாம் பூட்டியிருக்க மாட்டா. நாம உள்ள போவோம் வா.
சரி ராமகிருஷ்ணா.
வா கையிலு.
கிழவி நல்லா வசமா படுத்து கிடக்காளே.
ஆமா கையிலு.
நான் அவ்வளோ சொல்றேன் கேட்காம குதிரை ஓலை போட்டுக்கிட்டாலே இதே. உனக்கு எவ்வளவு திமிரு. நல்ல பிள்ளையா உன்கிட்ட சொன்னேன் பின்னி போடுன்னு, ஆனா அதை நீ கேட்கல. அதனால உன் முடியை என்ன வச்சு வைக்க போறதில்ல.
வள வளன்னு பேசாத கையிலு, படக்குன்னு வெட்டு போவோம். நமக்கு 1000 வேலை இருக்கா இல்லையா?
ம் போவோம் போவோம். கிழவி, இன்னையோட நீ குதிரை ஓலை மறந்துட வேண்டியதான். இனிமே முட்டையால. வா ராமகிருஷ்ணா போவோம், நம்ம வந்த வேலை முடிஞ்சுது. ஏ கிழவி, உன் குடும்பி இனிமே என் கையில.